أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்துல நம் ஷவ்வாலுடைய பிறை 29ல இருக்கோம். இன்றைய பொழுது துல்ஹைஜா பிறை ஒன்னா இல்லையாங்கிறது மக்ரிபுக்கு மேலே நமக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு அவனுடைய இரக்கத்தை கொண்டு நம் ரமலானை கடந்து 30 நாட்கள் நம்மளை விட்டு போகும். இந்த மாசத்தை நம்ம கழிச்சிருக்கோம். ரமலான்ல நம்மளுக்கு கிடைச்ச படிப்பினையை நாம என்ன உணர்ந்தோம்? இப்ப இந்த ஷவ்வாலுடைய மாதத்துல நம்ம அமல்களை எதை அதிகப்படுத்தணும், எதை குறைச்சிருக்கோம் அப்படின்னு நம்மளுக்குள்ள சுய பரிசோதனை பண்ணி பார்க்கக்கூடியவர்களாக எல்லா நிலையிலும் அல்லாஹ்விடம் துவா கேட்டு அந்த துவாவின் மூலம் நம்ம பெற்றுக்கொள்ளவர்களாக ஆக்கணும்டா நம்மளுடைய ஈமானை நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் புதுப்பித்துக் கொள்ளக்கூடியவர்களாகவே இருக்கணும். ஆனா நம்மள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு, கலிமா தானே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தானே நம்ம சொல்றோம். என்னைக்கோ ஒரு நாள் சொன்னா அது கலிமா, நம்ம சொர்க்கம் போயிடலாம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதே என்ன, கலிமா சொன்னவர்கள் ஒருபோதும் நரகத்துக்குள்ளே இருக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. நரகத்துக்குள்ளேயே இருக்க மாட்டாங்கன்றாங்க. ஆனா அந்த நரகத்துல நம்ம கலிமா சொன்னவர்கள் எவ்வளவு பேர் அதுல போய் இருப்போங்க அல்லாஹ் தானே அறிவான். எது வரைக்கும்? நம்ம செய்த பாவம் வரைக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? நம்ம பாவத்தை நன்மை செஞ்சதை நம்ம விளம்பரப்படுத்துவோம், யார்கிட்டையும் சொல்லுவோம், இல்லை மனசுக்குள்ள நினைப்போம், நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன், இவ்வளவு செஞ்சிருக்கேன், அந்த குமருக்கு அது செஞ்சேன், இவங்களுக்கு இந்த உதவி செஞ்சேன் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், நன்மை நம்மளுக்கு வரிசையில வரும். ஆனா நாம செஞ்ச தீமைகள், நான் செஞ்ச பாவங்கள், நான் என்ன சொல்லுவேன், ஒண்ணுமே நான் செய்யலை, நான் என் மனசறிஞ்சு எதுவுமே நான் செய்யலை. ஆனா அந்த மனசுக்குள்ள யாரையுமே நம்ம திட்டாம யாரோடையும் எந்த விதமான மரமுரண்டு வைக்காம வாழ்ந்தோமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. அப்ப அப்படிப்பட்ட ஈமானை நம்ம பாதுகாக்கிறதுக்கு தான் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கலிமாங்கிற மூலமாக நம்மளுக்கு தந்திருக்காங்க. அவர்களை பார்த்து நம்ம ஈமான் கொள்ளலை, அவர்களை பார்த்து ஈமான் கொண்ட சஹாபாக்கள் எல்லாம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லான்றாங்க. இன்னைக்கு நாம போய் உம்ராவுலையோ ஹஜ்ஜிலையோ ரவுலாவில் போய் சொல்லும்போது அன்னக்கு யார ரசூலுல்லான்னு தானே சொல்லிட்டு வரோம். அவங்க பக்கத்துலயே இருக்காங்க, நம்மளை அவங்கள பார்க்குறோமா?
அந்த அந்த இடத்த அவங்க பார்க்குறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல இருந்திருப்பாங்க, இந்த இடத்துல நடமாடி இருப்பாங்க. இது நம்ம ஈமானுடைய வெளிப்பாடு. அவங்கள பார்த்து அண்ணன் முஹம்மது ரசூலுல்லான்னு எப்ப நம்ம சொல்லுவோம்? நம்ம மரணிக்கும் போதுதான் அவங்கள பார்த்து சொல்லணும். அப்ப அவர்களை பார்த்து சொல்லுவதற்குள்ள வழிமுறை நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் களிமாவான வாழ்க்கையாக இருக்கணும். பொதுவாகவே நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு நபிமார்கள் எல்லாம் கேட்ட துவாக்களை அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ் நான் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக நான் பிறக்கணும். அல்லாஹ் தஆலா நூரே முஹம்மதியாக அப்படியே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து கொண்டு வந்து கொண்டாந்து சேர்க்கும் போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய நெற்றியில வச்சு அதுக்கடுத்து கொண்டாந்து சேர்த்தான். அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அணுகு மூலமா நம்மளுக்கு வந்துட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யா அல்லாஹ் நான் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக நான் பிறக்கணுங்கிறாங்க. ஏன்னா அந்த உம்மத்துமார்களுக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு சலுகை கொடுக்கறதாக வாக்களிக்கிறான். ஒரு நன்மை செஞ்சா 10 நன்மை, ஒரு தீமை செஞ்சு உடனே மாறிட்டா அந்த தீமை எழுத மாட்டோம். மனசால நினைச்சிட்டா நன்மையை நினைச்சிட்டா ஒரு நன்மை எழுதப்படும். சுபஹானல்லாஹ், இது எவ்வளவு பெரிய நம்மளுக்கு கொடுப்புன. அதே நேரத்துல ஹலாலு நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் குர்பானி கறியை சேர்த்து வச்சு சாப்பிடுறது நம்மளுக்கு ஹலாலு, மற்ற சமுதாயத்துக்கு அது கிடையாது. இப்படி பல சலுகைகளை கொடுத்த அல்லாஹ் சில சட்டங்களையும் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். ஆனா நம்ம சட்டத்தை என்ன செஞ்சிடும்? அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? ஆனா நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துங்கிற மகத்துவத்தை நம்ம தெரியாம, அந்த கலிமாவுடைய வேடிசு நம்மளுக்கு தெரியாம நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். பெயர் அளவுல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லும் போது முன்னோர்கள், நபிமார்கள், நாதாக்கள், அதாவது சாலிஹீன்கள்லாம் என்ன செய்வாங்களாம், அந்த கலிமா சொல்லும் போது மயங்கி கீழே விழுவாங்களாம். இன்னைக்கு நம்ம மயக்கமான தூக்கம் வரும், அதுதானே வருது. கேட்டா அசதி. எதுக்கு அசதி? வணங்கிய அசதி வருது நம்மளுக்கு. ஓதி அசதி வருதா? ஓதி அசதி வரையில கூட கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு நீங்க ஓதுங்கிறாங்க. ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அத்தாங்கிற கிரதங்க எழுதுறாங்க. மூல நோய் அவங்களுக்கு. அவங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த உட்கார்ந்து எழுதக்கூடிய இடத்தை அந்த ஒரு குர்ச்சி மாதிரி போட்டு உட்காந்து எழுதுறாங்களாம். அதுல ஒரு ஓட்டை போட்டு அந்த ரத்தம் கீழே வடிகிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்களாம். கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்ப்போமா? அவங்க அந்த மாதிரி இதுக்கு உழைச்சதுனால, எதுக்கு உழைச்சதுனால, மார்க்கத்துக்காக அவங்க உழைச்சதுனால இன்னைக்கு நாம என்ன செஞ்சிருக்கோம்? அல்ஹம்துலில்லாஹ், நான் ஷாபி மதுகப்புல எப்படி இருக்கேன், நான் அந்த மதுகப்புல இருக்கேன், ஹனபி மதுகப்புல இருக்கேன், எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்றது மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய ஈமானுடைய உறுதி. ஆனா நம்மகிட்ட இருக்கிற ஈமான் பலகீனமான ஈமான். அந்த பலகீனமான ஈமான நம்ம அனுதினமும் என்ன செய்யணும்? புதுப்பித்து கொண்டே வாழ்வதற்குத்தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற கலிமாவை நம்ம இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும்.
லா இலாஹ இல்லல்லாங்கிறதுல அல்லாஹ் தஆலா 12 எழுத்துக்களை வச்சிருக்கான். முஹம்மது ரசூலுல்லாங்கிறதுலையும் 12 எழுத்துக்களை வச்சிருக்கான். இந்த 24 எழுத்துக்கள்லையும் ஒரு புள்ளி கூட வராது. அதாவது புள்ளி இல்லாத எழுத்துக்களை கொண்டு நூறாணியமான வார்த்தைகள் தான் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாங்கிற அந்த வார்த்தைக்குள்ள அல்லாஹ்வுடைய தன்மை அத்தனையும் அடங்கும். எல்லாம் அதுலதான் அடங்கும். என்ன அதுக்குள்ள அடங்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அஸ்மா ஹுஸ்னாவை பாருங்க, நம்ம சொல்லுவோம் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல். லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும் போதே வணக்கத்துக்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர யாரும் இல்லை. யாரும் இல்லைன்னா என்ன, அவன் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கான். ஆனா நம்ம அப்படியா உணர்றோம்? அல்லாஹ் இல்லைன்னு சொல்றோமே, நம்ம அப்படியா உணர்றோம்? ஒரு கரண்ட் போகட்டுமே, நம்மளுக்கு அல்லாஹ் இருக்கேன், நம்ம கூட இருக்கான், நம்மளுக்கு என்ன பயம் இருக்கமா? அப்ப நம்ம மனசு என்ன செய்யுது? அந்த கலிமாவை ஏற்றுக்கொள்ளலை. இன்னும் நாவுதான் ஏத்திருக்கு, உள்ள ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிறத நம்ம இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறலாம். முதல் காரியம். அடுத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லுவதுல அத்தனை தன்மைகளையும் அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தன்மைகளையும் அத்தனை தன்மைகளையும் 360 நற்குணங்களையும் அல்லாஹு தாலா அந்த கலிமா ரெண்டாவது பாட்டுல வச்சிருக்கான். அப்ப அதை சொல்லும் போது நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எப்படி உணர்வோம், எப்படி உணரணும்? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த கலிமாவுடைய தாரகத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிறணும். இப்ப யார் ரஸாக் இல்லல்லா, என்னன்னா ரிசுக்கு கொடுப்பது அல்லாவை தவிர யாரும் இல்லை. என் கணவர் சம்பாதிக்கிறாரு, என் புள்ள சம்பாதிக்குது, அல்லாவை கொண்டுதான் அந்த கணவரையும் புள்ளையும் அல்லாஹ் கொடுத்தான். அந்த சம்பாத்தியம் நம்மளுக்கு யார் ரஸாக் இல்லல்லா, யார் ஜமீவு இல்லல்லா, யார் ஜமீவு இல்லல்லா அல்லாஹ் தஆலா கேட்டுக்கொண்டே இருக்கான். இந்த இடத்துல இந்த இத்தனை பேரோட இந்த மஜ்லிஸ் இப்படி நடக்கும் அப்படின்னு அல்லாஹ் அந்த கலாக்கதிரில எழுதி வச்சது இன்னைக்கு நடக்குது. அவன் எழுதாத எந்த விஷயமும் நமக்கு நடக்கல, நம்மளா உருவாக்குற விஷயங்களை தவிர. ஏன்னா நம்மளா உருவாக்குறது இப்லீஸுடைய துணையோட, அல்லாஹ்வுடைய துணை தனி. இப்லீஸ்ன்னு சொன்னாலே நவுதுபில்லாஹி மின்ஹான்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவன் ரொம்ப நல்லவன் என்னை பொறுத்தளவுல. அவன் ஒரு தரம் தான் பாவம் செஞ்சான், அவன் ஒரு தரம் தான் அல்லாட்ட மறுத்தான். நம்ம எத்தனை உள்ளங்களை பால்படுத்துறோம், எத்தனை நேரம் அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு நம்ம எத்தனை பேருக்கு மாற்றமா நடந்திருக்கோம். அவன் ஒரு தடவை தான் அவன் செஞ்சான். அப்ப அந்த அந்த இப்லீஸ் நம்மளுக்கு தேவைன்னு தானே அல்லாஹ் படைச்சிருக்கான். அவன் இல்லாம உலகத்துல வாழ முடியாதுன்னு படைச்சிருக்கான். அப்ப அவனுடைய தொடர்புல என்ன செஞ்சிடறோம், பல பல முறைகள் நம்ம ஈமான இழந்து பல பல விஷயங்களை உருவாக்குறான் அவன். அதுக்கு நம்ம ஆமா போடுறோம். அப்ப ரப்புல் ஆலமீன் இல்லாம எதுவுமே இல்லைன்னு நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூட யா பசீர் இல்ல பார்ப்பவன், அவன் தராம எந்த இடத்தையும் நம்ம பார்க்க முடியாது. அதாவது நம்மளுக்கு ஒரு நோயின்னு வந்த பிறகுதான் அந்த உறுப்புகளுடைய வேலிசம் தெரியும்.
இப்ப கண்ணுக்கு பவர் குறையுது, போய் டாக்டர்கிட்ட காமிக்கிறோம், கண்ணாடி போடுறோம், அப்போ வந்து ஒரு கவலை தெரியல, நன்றி செலுத்துறோமாங்கிறதும் தெரியல. ஆனா அதுக்கு ஆப்ரேஷன் வந்து அதுக்கு போய் நம்ம செல்லும்போது பைசா இத்தனை வருஷம் காசு இல்லாம பார்த்த உலகம் இப்ப காசை கொடுத்துட்டு பார்க்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் தர்றேன். அப்ப இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கும்போது அந்த ரப்புல் ஆலமீன் எப்படி நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான்? இந்த செக்கிங்கும் அவன் எதுக்கு வைக்கிறான்? நீ என்னிடம் நெருங்கி இருக்காயா, விலகி இருக்காயா? யா பசீரு இல்லல்லா, நீ பார்ப்பவனும், நீ பார்க்காம எந்த இடமும் இல்லை. அந்த பார்வையை ஒன்றை கொண்டு நான் எல்லா இடத்தையும் பார்க்கிறேன் ரப்பே, ஒன்றை கொண்டு பார்க்கிறேன் அப்படின்னு நம்ம உணர்றதுக்கு தான் யா பசீர் இல்லல்லாங்கிறது. இப்போ யா சமீவு இல்லல்லா நம்ம சொல்லுவோம், கேட்பவன். யா அஹதுன்னு நம்ம சொல்றோம், யா அஹது இல்லல்லான்னு சொல்லுவோம் இல்லையா? யா அஹது இல்லல்லாங்கும் போது என்ன? தனித்தவன். அவன் எல்லாரோடையும் இருக்கையிலையும் ஆட்சி செய்வான், தனித்தவனாக இருந்தும் ஆட்சி செய்வான். ஆனா நாம தனிச்சு ஒரு நாள் இருந்துருவோமா? நம்ம தனியா ஒரு நாள் இருந்திருக்கோமா? அல்லாஹ் என்ன சொல்றான்? உன் கூட நான் இருக்கேன், தகுசன் இன்னல்ல ஆமான, உன் கூட நான் இருக்கேன், என் ரப்பு என் கூட இருக்கான் அப்படின்னு உணரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கேன் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். யா சமது, தேவையற்றவன். என் சமது இல்லல்லா, தேவையற்றவன். நம்மளுக்கு என்னமா தேவையில்லை? நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவையில்லைன்னு சொல்லுவோமா? எல்லா உணவுல இருந்து உடையில இருந்து சகல விதமான அனைத்தும் அல்லாஹ் நம்மளுக்கு தந்தும் ஒரு தராத மைனஸா இருக்கு பார்த்தீங்களா? ஏதாவது ஒண்ணு இல்லாம இருக்கும். எல்லாம் ஒருத்தருக்கே கொடுத்துட மாட்டான். எல்லாம் பொருந்திய வாழ்வு கிடைக்கவே கிடைக்காது. அந்த ஒன்னை என்ன செய்வான்? இது அவன் கொடுக்கவே இல்லையே, இவ்வளவு கொடுத்துருக்கானே, அவனுக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நம்ம இருக்கமா என்னங்கிறத யோசிக்கிறதுக்கு தான் இந்த லா இலாஹ இல்லல்லாங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் உணரக்கூடியவர்களாக இருக்கணும். யா ஹக்கு இல்லல்லா, உண்மை. அல்லாஹ் அக்பர். உண்மைக்கு பரிசு சொர்க்கம். உண்மையை தவிர வேற எதுவுமே சொல்லாம வாழ்ந்துட்டா இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் 8 சுவர்க்கத்துக்கும் எல்லாம் எத்தனை வாசலை உருவாக்கி வச்சிருக்கான்னு தெரியாது. நீ எந்த வாசல்லனாலும் நுழைங்க கட்டளை இடுவான். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா கூட போகக்கூடிய பாக்கியத்தை தருவான். அப்படிப்பட்ட ஹக்கை நம்ம நிறைவேற்றுறோமா? ஒரு மணி நேரம் நம்மளை சிந்திச்சு பார்ப்போமே. நான் இல்லை இல்லை சும்மா சொன்னேன், வேடிக்கைக்கு சொன்னேன், நான் பார்க்காத சொன்னேன், நான் பார்த்ததை சொன்னேன். அல்லாஹ் அக்பர். அப்ப அந்த ஹக்கு நம்ம லாயிலாக இல்லல்லான்னு சொல்லும் போதே அந்த லாயிலாக இல்லல்லாக்குள்ள இவ்வளவும் வருதுங்கிறத உணர்ந்து அந்த திக்ர் செய்யக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அடுத்தது யா ஹக்கீம் இல்லல்லா, யா ஹக்கீம்னா யானம் உள்ளவன். அவன் கொடுக்காட்ட, யானம் கொடுக்காட்ட நம்மளுக்கு யாருக்கு எந்த யானம் அலிஃப்னு சொல்ல தெரியாது. ஒரு குழந்தை பிறக்குது, தாய் வயிற்றுல இருந்து அப்பத்தான் வெளியே வந்திருக்கு. அந்த குழந்தைக்கு அழுகையை உருவாக்குறது யாரு? அல்லாஹ் தானே உருவாக்குறான். அது காலுகை அசைவை உருவாக்கி அந்த தாய் பால் கொடுத்து முடிச்ச உடனே அந்த உதட்டை சுவைக்க சொல்லி கொடுத்துருக்குது யாரு? இது யானம் தானே. நம்ம நினைக்கிறோம் யானம்ங்கிறது கல்வியில மட்டும்தான் இருக்கு, கிடையாது. சமையல்ல மட்டும்தான் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றது யானம் கிடையாது. சின்ன சின்ன விஷயம் எல்லாமே அதை நம்ம உணர்ந்துட்டோம்னா ஞானம் கிடைச்சது மாதிரிதான். அப்ப அல்லாஹ் அந்த யானம் ஹக்கீம் இல்லல்லான்னு சொல்லும் போது இந்த யானத்தை கொடுக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் என்னை ஒருபோதும் அறிவு குறைந்தவர்களாக வாழ விட மாட்டான். அவன்கிட்ட கேட்கக்கூடிய அறிவு எனக்கு கிடைக்கும். அவன் தந்த அறிவை நான் நல்ல வழியில பயன்படுத்துவேன். உலகத்துல உள்ள அனைத்து வழியிலையும் நான் பயன்படுத்துவேன். அந்த உலகத்துல உள்ள வழிமுறையை கொண்டு நான் வந்து கபரையும் காணுவேன், மறுமையும் காணுவேன். மறுமை மட்டும் இல்ல, நிரந்தரமான சொர்க்கத்துக்குள்ளேயும் நான் போகக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் அந்த யானத்தை கொண்டு எனக்கு தரணும் அப்படின்னு அல்லாட்ட துவா கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும் இல்லையா? எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு லுக்மான் ஹக்கீம் ரஹ்மத் அலைஹிஸ்ஸலாம். லுக்மான்ங்கிற ஒரு சூறாவே குரான்ல இருக்கு. அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்திட்ட அவங்களோட ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, நீனு நானும் கருப்பு இனம், நீனு நானும் அடிமையாக தான் இருந்தோம், ஒருத்தர் அடிமையா இருந்தோம், நீ இருந்த நன்னடத்தையை பார்த்து அவர் உனக்கு விடுதலை செஞ்சுட்டாரு. ஆனா இப்ப நீ யானை மிகுந்தவனாக இருக்கியே, உனக்கு எங்க கிடைச்சிச்சு இந்த யானம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, கண்ணு தெரியாத ஒரு மனிதனிடமிருந்து கற்றுக்கொண்டேன்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, நம்ம வந்து அல்லாஹ் எனக்கு கண்ணு தெரியாத மனிதன் இருந்து கற்றுக் கொடுத்தா அப்படின்னு சொல்லும் போது அந்த மனிதருக்கு ஆச்சரியம், கண்ணு தெரியாத மனிதன் இருந்து என்ன கத்துக்கிற முடியும்? அவருக்கே எழுத படிக்க தெரியாது. அவர் பார்த்தா தான் எந்த ஒரு கலரை பார்த்திருந்தா தானே சொல்ல முடியும். எப்படி உன்னை கத்துக்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, பாதையில போகும்போது கல் எது முள்ளு எதுன்னு பார்ப்பதற்கு ஒரே ஒரு குச்சியை வச்சு அதுக்கு பாதையை சரிப்படுத்தி போறாரு. ஆனா கண்ணு இருக்கக்கூடிய நான் அந்த பாதையில போய் முள்ளு தைச்சவனாக கல்லு தட்டியவனாக நான் தடுமாறி போனேன். அப்ப இவருக்கு இருக்கிற இல்மு எனக்கு இல்லையே அப்படின்னு அல்லாட்ட கேட்டேன். அல்லாஹ் எனக்கு கல்வியின் பாதையை திறந்து கொடுத்தாண்டாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப நாம நம்மளுக்கு கிடைச்ச அறிவை கொண்டு இன்ஷா அல்லாஹ் அதுல விளக்கத்தை நம்மளுக்கு தருவாங்கிற நம்பிக்கையோட லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னோம்டா, அந்த ஹக்கீம் இல்லல்லா அப்படின்னு சொன்னோம்டா, நம்மளுக்கும் அல்லாஹ் தஆலா யானத்தை தருவான் என்ற பாக்கியத்தை கேட்டு அல்லாட பெறக்கூடியவர்களாக இருப்போம். ஹனியுன் ஹமீத், அல்லாஹ் தஆலா பெரும் பணக்காரன். லேசான பணக்காரனா? இப்போ உலகத்துல இருக்கக்கூடிய அண்ட சராச்சரங்கள் அனைத்துக்கும் உணவு. யாரையாவது ஒருத்தரை பட்டினம் போட்டிருக்கானா? எறும்பு முதல் எண்ணாயிரம் கோடி ஜீவராசிகளுக்கும் அல்லாஹு தஆலா ரிசுக்கு அளக்குறான். இதுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு தான். திரும்ப ஈமான புதுப்பிப்போம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்.